சரி அண்ணி, நான் போயிட்டு வரேன்.
டேய், எங்கடா போற? ஒழுங்கா சாப்பிட்டு போ.
இல்லை அண்ணி, பரவாயில்ல.
நீ வா, வந்து சாப்பிட்டு போ ஃபஸ்ட்டு. இப்போ நீ சாப்பிடலன்னா அடி வாங்குவ.
ஏன்டா எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு உசுர வாங்குற? காசுல இல்ல போட.
டேய், இப்போ உனக்கு செலவுக்கு தானே காசு வேணும்? இந்தா காசு. ஏதாச்சும் வேணும்னா என்கிட்ட கேளு, தயங்காத.
சரிங்க அண்ணி. அண்ணி, நான் காளான் சாப்பிட போகிறேன். ஒரு நூறுரூவா இருந்தால் அனுப்பிச்சுட்றீங்களா? நான் திருப்பி தந்துடுறேன்.
டேய், திருப்பிலாம் தர வேணாம், இரு அனுப்பிவிடுறேன்.
சரிங்க அண்ணி.
டேய், அனுப்பிட்டேன், செக் பண்ணிக்கோ.
Thanks அண்ணி.
ம் தம்பி வா, ஃபஸ்ட்டு சாப்பிட்ரு.
ஏன் அண்ணி என்னை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்க?
அண்ணின்றவ உன் அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவடா. உனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்னாலும் என்கிட்ட ஷேர் பண்ணு. அதுவே ஏதாவது கஷ்டனாலும் என்கிட்ட சொல்லு. நான் உன் அண்ணி தான், ஆனால் இன்னொரு அம்மாவா எப்பயுமே உனக்கு இருப்பேன். ம் வா சாப்பிட்லாம்.